கமல்ஹாசனின் காதல் வாழ்க்கை குறித்து பிரபல பத்திரிகையாளரான சபிதா ஜோசப் ஆகாயம் சினிமாஸ் யூடியூப் சேனலுக்கு பேசியிருக்கிறார். இது குறித்து அவர் பேசும்பொழுது, கமல்ஹாசன் டான்சராக இருக்கும் பொழுதே காதல் செய்ய ஆரம்பித்து விட்டார். அந்த பெண் மிகவும் ஒல்லியாக இருப்பார். அந்த காதல் ஒரு கட்டத்தில் முறிந்து போய்விட்டது. காரணம், அந்த பெண் இறந்து போய்விட்டார். இதனை அடுத்து அவர் சினிமா துறையில் இறங்கினார். படங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நடித்து பிரபலமாகி மேலே வந்து கொண்டிருந்த பொழுது மேல்நாட்டு மருமகள் என்ற திரைப்படத்தில் நடிகை வாணி கணபதியோடு இணைந்து நடித்தார். அதில் இருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. டான்சர், நல்ல உயரம், அழகான தோற்றம், ஐயங்கார் என எல்லாமும் கணிக்கச்சிதமாக பொருந்திய நிலையில் வாணி கணபதியை காதலிக்க ஆரம்பித்தார் கமல் அவர்கள். ஒரு கட்டத்தில் வாணியும் கமலின் காதலை ஏற்றுக்கொள்ள கமல் தன்னுடைய அம்மாவிடம் சென்று விஷயத்தை சொல்கிறார். ஆனால் கமல் அம்மாவோ இப்பொழுதுதான் சினிமாவில் படிப்படியாக வளர ஆரம்பித்திருக்கிறார், இப்பொழுது போய் கல்யாணம் என்கிறாய் என்று கேட்க கமல் அம்மாவை சமாதானம் செய்து வாணியை திருமணம் செய்து கொண்டார். வாழ்க்கை நன்றாக சென்று கொண்டிருந்த நிலையில் கமலஹாசன் ஹிந்தி படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். பொதுவாக ஹிந்தியில் நீங்கள் பெரிய ஆளாக வேண்டும் என்றால் அங்குள்ள ஆளுமை ஒருவரின் ஆதரவு வேண்டும். அந்த ஆதரவாய் வந்தவர் தான் நடிகை சரிகா. அந்த ஆதரவு நாளடைவில் காதலாக மாறியது. அதில் சரிகா கர்ப்பமும் ஆனார். அது குறித்து வட இந்திய பத்திரிகைக்கு ஓப்பனாக பேட்டியும் கொடுத்தார். இதனால் கேள்விப்பட்ட வாணி கடு கோபம் அடைந்தார். இதற்கிடையே கமலஹாசன் வாணிக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை என்று கூறி விவாகரத்து செய்தார். ஆனால் பின்னாளில் வாணி கணபதி அது குறித்தான உண்மையை சொன்னார். அதில் தனக்கு குழந்தை பாக்கியம் இருப்பதாகவும் கமலுடன் இருந்த காலத்தில் மூன்று முறை கருவை கலைத்திருக்கிறேன் என்றும் சொன்னார். இந்த நிலையில்தான் தேவர் மகன் திரைப்படத்தில் கௌதமியுடன் மிகவும் நெருக்கமாக நடித்தார் கமலஹாசன். இது குறித்தெல்லாம் கேள்விப்பட்ட சரிகா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கே வந்துவிட்டார். அப்பொழுது கமல் கௌதமி நெருக்கமாக இருப்பதை பார்த்துவிட்டார். இதில் கடும் கோபம் அடைந்தவர் கமலிடமிருந்து பிரிந்துவிட்டார். அதன் பின்னர் கௌதமியுடன் வாழ்ந்து வந்த கமல் அவரையும் பிரிந்துவிட்டார் என்று பேசினர்.